Hi friends, welcome to T N E-SEVAI channel. இன்னைக்கு நாம தளபதி விஜய் அவர்கள் தொடங்கிய தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் எப்படி உறுப்பினராக சேர்வதுன்றதை பற்றியும் உறுப்பினர் அட்டையை எப்படி ஆன்லைன் மூலம் அப்ளை பண்ணி பெறுவதுன்னு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த வெப்சைட்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த பேஜை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு கட்சியோட ஸ்லோகன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது கீழே கட்சியில் உறுப்பினராக ஜாயின் பண்ணுறதுக்கு உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. அந்த உறுதிமொழி என்னன்னு பார்க்கலாம். இது உங்களுக்கான களம். இதற்கு நீங்கள் பதினெட்டு அல்லது அதற்கு மேல் வயதுள்ளவராக இருக்க வேண்டும். அடிப்படை அரசியல் மாற்றத்தை நோக்கிய எமது பயணத்தில் உங்களை இணைத்து கொண்டு மக்கள் பணியாற்றிட வாருங்கள். இதுதான் உறுதிமொழியாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு உறுதிமொழியை ஏற்று உறுப்பினராக இணையுங்கள்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு மொபைல் நம்பர் கேட்டிருப்பாங்க. அதில் உங்கள் மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபி என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி சென்ட் ஆயிருக்கும். அதை என்ட்ரு பண்ணி வெரிஃபை ஓடிபி என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஓட்டர் ஐடி நம்பர் கேட்டிருப்பாங்க. அதில் உங்கள் ஓட்டர் ஐடி நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுங்க. இப்போது உங்களோட ஓட்டர் ஐடி கார்டில் இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஃபெட்ச் ஆகி ஷோ ஆகும். அதை செக் பண்ணிவிட்டு கரெக்ட் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களோட ஃபோட்டோ அப்லோட் பண்ண சொல்லியிருப்பாங்க. அதில் உங்கள் ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கீழே பிரிண்ட் கார்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட மெம்பர்ஷிப் கார்டு சக்ஸஸ்ஃபுல்லாக க்ரியேட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு டவுன்லோட் கார்டு என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உறுப்பினர் கார்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம்.